குன்னத்தூர் ஆட்டு சந்தையில இந்த வாரம் பாருங்க ஆட்டுக்குட்டி விற்பனை நிலவரம் பார்க்கலாம். இந்த வாரம் கூட்டம் ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. போன வாரத்தோட இந்த வாரம் கூட்டம் கம்மி தான். நல்லா பெரிய பெரிய ஆடுகள் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. அப்படியே உள்ள போய் பார்ப்போம்.
ஒரே காரணத்துக்கு ஒவ்வொரு நம்மள தானே ஏன் வெட்டி கொடுக்கறதுக்கு ஒரே காரணத்துக்கு வந்து ஒட்டுக்கா கொடுக்குறேன். இப்படி இப்படி இந்த காதுக்கு விற்கணும்னு ஆறு மணிக்கு விட்டு போட்டு போயிருப்பேன்.
என்ன விலைக்கு நான் கொடுத்தீங்க?
இருபத்தி ஏழாயிரம் விலை சொன்னேன், இருபத்தி மூணாயிரத்துக்கு கேட்டாங்க. பொய்யெல்லாம் கிடையாது.
இருபத்தி ஏழாயிரம் விலை சொல்லி இருபத்தி மூணாயிரத்துக்கு முடிஞ்சிருக்குது.
ஆ ஆ
நல்ல விலை.
சோனாடு வாங்கி விற்றாலும் இப்படித்தான் விற்கணும், போதுங்களா? ஆ எந்த எந்த கோலம் இருந்தாலும் சொல்லுங்க, கோட்டம் இருந்தாலும் சொல்லுங்க, ஆடு சென்னை இல்லைனாலும் சொல்லுங்க, ஆடு நல்லா அடிக்க தட்டி விட்டு ஒரே ரூபாய் கம்மியாக கொடுக்க மாட்டாரு.
அண்ணா குட்டி ரெண்டு கடாய் குட்டிங்களா மூட்டு குட்டிங்கண்ணா?
கிடாயின்னு என்ன
கடாய் ஒன்று பெரிய ஒன்றுங்களா? சரிண்ணா. இது எத்தனாவது ஈத்துண்ணா இந்த ஆடு?
ஆனால் அது ரெண்டாம் நீத்து.
ரெண்டாவது ஈத்துங்களா?
ம்
சரிங்க. சரி, நான் இது போல் ஆட்டுக்குட்டி வேணும் உங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா? நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு அறுபத்தஞ்சு நாற்பத்தொன்று தொண்ணூத்தாறு.
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி எட்டு சரிங்க நாற்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. சரிங்கண்ணா. இது போல் நல்லா பெரிய ஆடுகள் வேணாலும் வாங்கிக்கலாம் இவர்கிட்ட. வளர்ப்பு குட்டியாலும் வாங்கிக்கலாம். ஏன்னா என்ன ஆடு வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாண்ணா.
சரி ஓகேங்கண்ணா. ஏன்னா குட்டி பாருங்க, இந்த குட்டியே இன்னைக்கு சந்தை ரேட்டில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா சொல்லுவாங்க. ரெண்டு குட்டிக்கே பன்னெண்டாயிரம் ஆச்சு.
நல்ல குட்டிங்க.
ஆ நல்லா ரேட்டு.
குட்டி பதிமூணாயிரத்துக்கு கேட்டு கொடுக்குறீங்க.
இந்த குட்டிங்களா? ரெண்டு குட்டி.
ஆமாம், ரெண்டு ரெண்டு பதிமூணு ரூபாய்க்கு கேட்டாங்க.
சரி சரிங்க.
கிடாய் ஒன்று பிறகு வேணும்னா பதிமூணு கேட்டு கொடுக்க மாட்டேங்கிட்டா.
ஆ பரவாயில்ல பரவாயில்லைங்க.
ஆடு இளம்புங்க, நல்ல நல்லது.
ஆ இது போல் பார்த்தீங்கன்னா நல்லா தாய் சைவோட இருக்கிற ஆடுகள் நிறைய விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. பால் குட்டிகள் வாங்கி வளர்க்குற மாதிரி இது போல் நல்லா மேய்ச்சல் தரல குட்டி வாங்கினா நல்லா ஈஸியாக வளர்த்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி இந்த ஆடெல்லாம் என்ன நிலவரம் போகுது விலை?
இன்னைக்கு கொஞ்சம் சம்பளம் தாங்கண்ணா இருக்குது.
சரிங்க. என்ன விலை வருங்க இந்த மாதிரி இந்த கடைங்க?
இது பாஞ்சாயிரம் வருதுங்க.
பதினஞ்சாயிரம் ரூபா வருதுங்களா?
ரெண்டு குட்டியோடைங்க. அந்த கிள்ளி குட்டியும் அந்த குட்டி.
ஓ, இந்த ஆடும் இந்த ரெண்டு குட்டிங்களா?
ஆமாங்க.
பதினஞ்சாயிரம் ரூபா வருதுங்க. சரி சரிங்க. எத்தனாவது ஈத்துங்கண்ணா இதெல்லாம்?
எதுங்கண்ணா? இது மூணாவது ஈத்துங்க.
மூணாவது ஈத்து ஆடுங்களா? சரிங்க. இந்த வாரம் விற்பனையில் பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க.
பரவாயில்ல பரவாயில்லைங்க. சரி ஓகேண்ணா. இந்த வாரம் எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
ஆ ஏழு குட்டிங்க.
ஏழு குட்டியோட ஆடு.
இதுக்கு ரெண்டு குட்டிங்க. இந்த கருப்பு குட்டி ரெண்டு இதோடதுங்க.
சரிங்க. சரி சரிங்க. இதோட குட்டி.
இதுக்கு ஒரு குட்டிங்க. இது பல்லு போடாது, அது ரெண்டு பல்லுங்க.
சரி சரிங்க. அந்த ரெண்டு பல் ஆடுக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டு குட்டி தானுங்களா?
ஆமாங்க.
எல்லாமே ரெண்டு குட்டி. ஆ அதான் அதாங்க, எல்லாமே ரெண்டு குட்டி ஆடு தாங்க.
இதுக்கு ரெண்டு குட்டிங்க. இந்த ரெண்டு குட்டிங்க. ஆமாங்க.
இன்றைக்கி நிலவரம் வந்து பதினேழாயிரம் ரூபா வருதுங்களா ரெண்டு குட்டியோட ஆடு வாங்கினா இன்னைக்கு?
ஆமாங்க.
சரி ஓகேங்க. பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்த ஆடு இந்த ரெண்டு ஆடும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரம் விலை சொல்கிறாங்க. ஃபைனல் முப்பத்தி ரெண்டு ரூபான்னு கொடுக்குன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த வாரம் சந்தையில் இந்த அளவுக்கு தான் விலை போயிட்டுருக்குதுங்க. இந்த பல்லு சேர்ந்த ஆடெல்லாம் கறி ரேட்டுக்கு தான் கேட்பாங்க. ஆடு நல்லா தரமாக இருக்குது. இந்த சைடு பாருங்கள் மார்க்கெட்டு, ஆட்டு சந்தை, சேவல் சந்தை, மாட்டு சந்தை, வளர்ப்பாட்டு குட்டி சந்தை எல்லாமே ஒரே இடத்துல நடைபெறும். இந்த சைடு நல்லா நல்லா பெரிய பெரிய வளர்ப்பாடுகள் எல்லாம் நல்லா விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த குட்டிகள்லாம் ஒன்பதாயிரம் ரூபா விலை சொல்லிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு குட்டி. சந்தைக்கு பாருங்க, இந்த வாரம் ஒரு நல்ல பெரிய கிடாய் விற்பனைக்கு வந்திருக்கு.
ஆமாங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா, நீங்கள் எங்கிருந்து வர்றீங்க?
ஆனால் நாங்கள் கவுந்தப்பாடி விட்டு பவானி ரூட்டில் குன்னத்தூரோன் கடை.
சரிங்க. குன்னத்தூரான் கடைங்களா?
குன்னத்தூரோன் கடை.
சரிங்க. இந்த கடை என்ன எத்தனை பல்லுண்ணா? இதை பற்றி கொஞ்சம்.
ஆனால் ஆறு பல்லு.
ஆறு பல்லுங்களா?
ஆமாங்க.
சரி சரிங்க. எவ்வளோ கிலோ வருங்க உயிரடை?
ஐம்பது கிலோ வருங்க. இல்லை, உயிரோடு இல்லைங்க, கறி ஐம்பது கிலோ வரும்.
உயிரடை ஐம்பது கிலோ. கறியா ஐம்பது கிலோ வருங்களா?
ஆமாங்க, உயிரோடையே ஐம்பது கிலோ வருங்க.
உயிரடையே ஐம்பது கிலோ வரும்னு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
சரிங்க
நாங்கள் வாங்குறதே திருச்செங்கோட்டை ஏரியா தான் வாங்குறோம். கேஎஸ்ஆர் காலேஜ் பின்னால் இருந்து அந்த ஏரியா தான் வாங்குறோம்.
சரிங்க. சரி.
ஊர்காட்டில் தான் வாங்குறோம்.
ஆ
ஆனால் இங்கே பாருங்க, சந்தையில் வந்து ஊர்காட்டில் போனால் முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க.
ஆ
நாங்கள் வாங்கினதே இருபத்தி மூணு ரூபா.
சரி சரிங்க.
இங்கே வந்து கேட்குறது இருபது ரூபாய்க்கு கேட்குறாங்க. எப்படி வியாபாரம் பண்ணுறது?
விலை கம் கம்மியாக தான் கேட்குறாங்க.
கம்மியாக கேட்குறாங்க.
சரி, இந்த விலை என்னென்ன கொடுப்பீங்க? என்ன விலையெல்லாம் கொடுக்கலாங்க?
நாங்கள் ஒரு இருபத்தஞ்சு ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
ஃபைனல் இருபத்தஞ்சாயிரம் கொடுக்கலாங்களா?
ஆமாங்க.
சரி சரிங்க. இருபத்தஞ்சாயிரம் இந்த கடையில் நல்லா ஆடி மாதம் சரியான ரேட்டு போயிருக்குங்களா?
ஆ ஆமாங்க. அப்போ போகுங்க. இப்போ வந்து பொங்கல் இல்லாதனால கேட்க மாட்டேங்கிறாங்க.
கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாங்க.
அதான் அதாங்க. கடை நல்லா பெரிய கடைங்க. ஒரு கடை வாங்கினாலும் இப்படி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கடை தான் வாங்குவாங்க.
ஆமாம், பாருங்க, ஐம்பது கிலோ கறியே வருங்க.
அண்ணா எத்தனை கடை என்ன கொண்டு வந்தீங்க இந்த வாரம்? இது மாதிரி
நாங்கள் ஒரு மூணு கடை கொண்டு வந்தீங்க, ரெண்டு வித்துட்டோம், ஒன்று இருக்குது.
இது ஒன்று தான் இருக்குதுங்களா?
ஆமாங்க. பாருங்க, பொட்டையாடெல்லாம் கொண்டு வந்தேன்.
சரிண்ணா. சரி சரிங்க. இந்த கடாய் வாங்கணும் உங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆ பண்ணலங்க.
நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தி ஏழு நாற்பது நானூற்றி எழுபது.
சரிங்க சரிங்க. நானூற்றி எழுபது.
ஆமாங்க. ஆ சீனிவாசன்.
உங்கள் பேருங்க? சீனிவாசன்.
ஆமாங்க.
சரிங்க. இது போல் நல்லா தரமான வளர்ப்பு கடாய்களை வேணா வாங்கிக்கலாங்க.
கிடாய் வாங்குறதாலும் வாங்குவோம், கொடுத்தாலும் விற்கிறதா இருந்தாலும் ஃபோன் பண்ணால் நாங்கள் போய் வாங்கிட்டு வந்துடுவோம்.
சரிங்க.
அவங்க ஊர்க்காட்டிலே வாங்கிக்குவோம். நாங்கள் வாங்குறதே திருச்செங்கோடு ஏரியா தான்.
நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்க, உங்கள் கொடுக்குறனால வாங்கிக்கலாங்க.
ஆமாங்க, வாங்கிக்கலாங்க.
உங்கள்கிட்ட ஆடு கொடுக்கணும் அப்படின்னா நான் வளர்த்துற ஆடு வளர்த்துற கொடுக்குறனால நீங்கள் வாங்கிப்பீங்க.
வாங்கிக்கோங்க.
சரி சரிங்க.
பட்டியோடு இருந்தாலும் சரி ஆடு வாங்குவோம்.
ஓ, அவ்வளோ எவ்வளோ இருந்தாலும் வாங்கிப்பீங்க.
எவ்வளோ வந்தாலும் வாங்குவோம்.
சரிங்க சரிங்க. அண்ணா இந்த கடை என்ன விலை வருதுங்க?
ரெண்டும் சேர்ந்து எழுபது ரூபா வருதுங்கண்ணா.
ரெண்டும் சேர்ந்து எழு அறுபத்தி ஒம்பதாயிரம்.
ஆமாம், அறுபத்தொம்பது ரூபா கடைசி சொன்னாருங்க. அறுபத்தொம்பது ரூபா சொன்னாருங்க.
சரி சரிங்க. என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அறுபது ரூபாய்க்கு கேட்குறாங்க, ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
சரி சரிங்க.
ஐம்பது ரூபாய்க்கும் கேட்குறாங்க.
என்ன விலை வந்து கொடுக்கலான்ட்டு இருக்கிறீங்க நீங்கள்?
தரேண்ணா ஒரு அது ஒரு ரெண்டு தள்ளி ஒரு ஆயிரம் ரூபா தள்ளி போனால், ஆயிரம் ரெண்டாயிரம் தள்ளி போனால் கொடுக்கலாங்கண்ணா.
தள்ளி போனால் கொடுக்கலாங்க. சரிங்க. இந்த வாரம் விற்பனையாளர் அதிகமாக வந்திருக்காங்க. ஆனால் வியாபாரிகள் வாங்குறவங்க கம்மி தானுங்க. கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்குதுங்க. சரி, நான் அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள். இது போல் கடை வேணால் வாங்கிக்கலாம்லங்க.
ஆ வாங்கிக்கலாங்கண்ணா.
சொல்லுங்கள், நம்பர் சொல்லுங்கள்.
சொல்லட்டுமாங்கண்ணா?
ஒரு நிமிஷம். ஆ சொல்லுங்கண்ணா, உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
Seven three seven three eight triple two double four.
Seven three seven three eight triple two double ஃபோருங்களா? சரிங்க. பேருங்க?
பேர் நவீன்.
நவீனுங்களா?
ஆமாங்க,
சரி ஓகேங்க. இது போல் நல்லா தரமான கடைகள் வேணால் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கலாங்கண்ணா. கொஞ்சம் சொன்னால் போயிடுறாங்க.
அதான் அதாங்க.
கொஞ்ச நாள் வர்றாங்க.
நல்லா ஆனால் குட்டி நல்லா நெட்டு போக இருக்குதுங்க.
இது உயிரோட எவ்வளோண்ணா வரும்?
நான் உயிரோட பார்த்தீங்கன்னா ஒரு சரியா தெரியலைங்கண்ணா, அது உயிரோட போட்டு பார்க்கல. ஐம்பது ரூபாய்க்கு மேலே தான் வருதுங்க.
ஐம்பது கிலோ வருங்க.
ஆமாங்க, ஒரு அப்ராக்சிமேட்டாக அவ்வளோதான் வரும்.
அப்ரோக்சிமேட்டாக ஐம்பது கிலோ வரும்னு இருக்காங்க. சரி சரிங்க. நீங்கள் இந்த வாரம் எத்தனை கடை கொண்டு வந்தீங்க?
ரெண்டே தான் ஒன்று.
ரெண்டே தான் கொண்டு வந்து ரெண்டு வியாபாரம் இல்லைங்களா? ஸ்லோ தான். அதான் அதாங்க. இது எப்படி தமிழ்நாட்டு ரகத்தை சேர்ந்த ஆடுங்களா இல்லை இந்த ஜமுனாபாரிம்பாங்களா அந்த மாதிரி ஜமுனாபாரியோட ஆடுதாங்களா?
ஜமுனாபுரி ஜமுனாபுரி.
சரி. அண்ணா இந்த செம்மறி கடை ரெண்டு என்ன ரேட்டுன்னு வருது?
நாற்பது ரூபா வருதுங்க.
நாற்பதாயிரம் ரூபா வருதுங்களா? சரிங்க. எத்தனை பல்லுங்கண்ணா இதெல்லாம்?
பல்லு ரெண்டு பல்லுங்க.
ரெண்டு பல்லு தான் சேர்ந்துருக்குங்களா? சரிங்க. இதுனா ரெண்டு பல்லு கடை நாற்பதாயிரம் ரூபா விலை சொல்லிக்கிறாங்க. இன்னைக்கு சந்தையில் விலை விற்பனை பரவாயில்லைங்களா ஓரளவுக்கு?
எனக்கு
சந்தை விற்பனை ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா இன்னைக்கு?
இன்னைக்கு ரொம்ப மோசங்க.
ரொம்ப மோசங்களா? சரிங்க. நீங்கள் எவ்வளோ கடை கொண்டு வந்தீங்கண்ணா?
நான் ஒரு ஆறு ரூபாய் கொண்டாந்தேங்க.
சரிங்க. ரெண்டு நாலு தான் விற்றுருக்குறீங்க.
ஆமாங்க.
சரிங்க. இது என்ன விலைக்கு கேட்டிருக்காங்க?
இது முப்பத்தேழு ரூபாய்க்கு கேட்குறாங்க, கொடுக்கலிங்க.
முப்பத்தேழு வரைக்கும் கேட்டு கட்லையில் கொடுக்காம இருக்கிறீங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க?
காவந்தப்படிங்க.
கவுந்தப்பாடியிலேருந்து வர்றீங்களா? சரி சரிங்க. கவுந்தப்பாடியிலேருந்து வர சந்தைக்கு எத்தனை மணிக்குண்ணா வருவீங்க நீங்கள்?
இங்கே நாலு மணிக்கு வந்துடுங்க.
விடிகால் நாலு மணிக்கு இங்கே வந்துடுவீங்களா? அப்பா சரி சரிங்க. சரி, நான் இது போல் கடை வேணும் உங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆ பண்ணலாங்க.
உங்கள் நம்பர் சொல்லிடுங்கண்ணா. அப்படியே தொண்ணூற்றி ஏழுங்க பதினஞ்சு ஐம்பது சரிங்க சைபர் நாலு.
தொண்ணூற்றேழுங்க பதினஞ்சுங்க ஐம்பதுங்க அறுபத்தெட்டுங்க சைப்பர் நாலுங்க.
உங்கள் பேருங்கண்ணா?
அப்புச்சாமி அப்புச்சாமி.
குப்புச்சாமிங்களா? அப்புச்சாமி. சரி ஓகேங்க. இது போல் நல்லா செம்மறி ஆடு நாட்டாடுகள் வேணும் ஒரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ஐயா இந்த ஆடுகள்லாம் என்ன ரேட்டு போகுது?
இல்லைங்க, அவ்வாறு வரலுங்க, அவ்வாறு வரல.
எல்லாம் ஆறு பல்லு நாலு பல்லுங்களா? இதெல்லாம் என்ன விலைங்க வருது?
இதெல்லாம் பத்து ரூபாய் வருங்க.
பத்தாயிரம் ரூபா வருதுங்களா?
ஏழுங்கண்ணா, அது நாலு வல்லு, நாலு வல்லுங்க. ஜனம் என்ன நாம் இருக்கிறத பார்த்துக்குங்க. நாமெல்லாம்
இந்த ரெண்டு ஆடையும் சேர்த்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா விலை சொல்லிக்கிறாங்க. ஐயா நீங்கள் ரெண்டு ஆடு கொடு. இது இந்த ஆடு என்ன விலை சொல்கிறீங்க ஐயா?
ரெண்டு முப்பது ரூபா சொல்லுங்க.
ரெண்டு முப்பதாயிரம் ரூபா சொல்கிறீங்களா?
ஆமாம்,
சரிங்க. எல்லாம் பல்லு சேர்ந்துருச்சுங்களா?
ரெண்டு மணி.
ரெண்டு பல்லு தானுங்களா? சரி சரிங்க.
நீ கேட்குற வாங்கலச்சுண்ணா.
இந்த வாரம் விலை ஓரளவு பரவாயில்லைங்களா? விலை போகுதுங்களா?
இல்லை, விலை இல்லை.
விலையே இல்லைங்க. நீங்கள் எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க?
ரெண்டு தான் கொண்டது.
ரெண்டு கொண்டு வந்து இன்னும் ரெண்டு வியாபாரம் ஆகலைங்களா? சரிங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க ஐயா?
கவுந்து படையிலேருந்து.
கவுந்தப்பாடி தானுங்களா நீங்களும்? சரி சரிங்க. இந்த வாரம் விற்பனை இல்லைங்க.
இல்லை,
என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க?
இருபத்தேழு கேட்டிருக்கிறாங்க.
இருபத்தி ஏழு வரைக்கும் தான் கேட்டிருக்காங்க. அந்த ரேட்டு கட்டுப்படி ஆகலையும் கொடுக்காம இருக்கிறாரு. ஆடு நல்லா லட்சணமாக இருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ ரெண்டுமே கடாய் குட்டிங்களா? சரி சரிங்க. சில பேர் கேட்டோன்னே வீடியோ எடுங்க, தாராளமாக எடுங்க, அதனால என்ன அப்படிங்கிறாங்க. சில பேர் வீடியோவில் எடுக்காதேப்பா அப்படிங்கிறாங்க. ஒவ்வொருத்தர் பார்த்தா வீடியோ எடுத்தால் ஆடு ஏதோ ஒன்று ஆயிரும் அப்படிங்கிறாங்க, கண்ணு போட்டுருங்கிறாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு விலை கேட்டு தான் பதிவிடணும்னு நினைக்கிறோம்.
பாருங்க, நல்லா நாட்டு ஆடுகள் தான் அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்க, நிறைய ஆடு விற்பனைக்கு வந்திருக்கு. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
சார் ஆடு இன்னைக்கு கொண்டு வந்துருக்கீங்களா இந்த வாரம்?
ஆமாம் சார், ஒரு நிமிஷம் கொண்டு வந்துருக்கேன் சார். வாங்கி கொடுக்க வந்துருக்கேன் சார்.
சரி சரிங்க. வாங்கி கொடுத்துருக்கீங்களா? சரிண்ணா. அண்ணா இன்னைக்கு என்ன விலை வரைக்கும் நான் போகுது இந்த ஆடு? என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க?
சார் ஒரு நாலு நாலரை அஞ்சு அஞ்சரை.
நாலு நாலரை அஞ்சு அஞ்சரை வரைக்கும் தான் போகுதுங்களா?
ஆமாங்க சார், அந்த ரே இந்த ரேஞ்சில் அப்படி போகுதுங்க சார்.
அந்த ரேட்டு தான் போயிட்டு இருக்குதுங்க.
நாலுலேருந்து போகுதுங்க சார்.
சரி சரிங்க. இந்த வாரம் விற்பனை பொங்கல் முடிஞ்ச ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குதுங்கிட்டு இருக்காங்க. சரிங்க. உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க.
தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பது எழுநூற்றி முப்பத்தெட்டு பத்தொம்பது தொண்ணூத்தொன்று எம்ஜிஆர் கேஆர்ஜி மூணாம் பள்ளி.
சரிங்க.
ஆட்டோ வியாபாரம், மாட்டோ வியாபாரம், கோழி வியாபாரம், கல்யாண புரோக்கர்.
மூணாம் பல். ஓ, எல்லா வேலையும் பண்ணுறீங்களா? சரிங்க. ரெண்டு ஆடு என்னென்ன விலை சொல்கிறீங்க? இந்த ஆடு குட்டி ரெண்டும்
ஆடு குட்டி பத்தொம்பது ரூபா விலை சொல்கிறாங்க.
பத்தொம்பதாயிரம் விலை சொல்கிறீங்களா? சரி. இந்த வாரம் விற்பனையில் எப்படிண்ணா இருக்குது?
இந்த வார விற்பனையெல்லாம் சுமாராக தான் இருக்குது, விற்பனை இல்லை.
சுமாராக தான் இருக்குதுங்க. சரி, என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க இந்த குட்டியெல்லாம்?
குட்டியில் நாலாயிரத்தி அறநூறுவாயா கேட்க, மொத்தம் அப்படியே பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க, பதினாலு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
சரி, என்ன விலை வந்தால் கொடுக்கலாங்க?
நாங்கள் பதினாறு ரூபா வந்தால்
பதினாறு ரூபா வந்தால் கொடுக்கலாங்க. சரி சரிங்க.
கதைகள் மட்டும் வரலன்னா போகாட்ட கீழே கொடுத்து.
சரி, நான் இது போல் ஆடுகள் வேணும் உங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணலாங்களா? சரி, உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
எண்பத்தொன்னுங்க இரநூத்தி இருபத்தஞ்சி நாற்பத்தி ஒன்று நானூற்றி முப்பத்தேழு.
சரிங்க சரிங்க சரிங்க. நானூற்றி முப்பத்தேழு. உங்கள் பேருங்கண்ணா?
நாகராஜ்.
நாகராஜ். சரிங்க. அண்ணா இந்த ரெண்டு ஆடு என்ன விலை சொல்கிறீங்க?
அது இருபத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாங்க.
ஒரு ஆடு இருபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறீங்களா?
ரெண்டும் சேர்ந்து.
ரெண்டு சேர்ந்து இருபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறீங்களா?
ஆ ஆ பல்லு சேர்ந்தது.
சரிங்க. எத்தனை பல்லு சேர்ந்த ஆடுங்க? பல்லு சேர்ந்துருச்சுங்களா?
ஆ ஆறு பல்.
ஆறு பல். சரி சரிங்க. எத்தனை குட்டி கொண்டு வந்தாங்கண்ணா இந்த வாரம்?
இந்த வாரம் ரெண்டு தான் கொண்டாந்து, இன்னும் ரெண்டு வியாபாரம் இல்லை.
அப்படிங்களா? சரிங்க. இந்த வாரம் விற்பனை ஓரளவு பரவாயில்லைங்களா?
இன்னைக்கு ரொம்ப சம்பளம் தான்.
கொஞ்சம் சோம்பலாக தான் போயிட்டு இருக்குதுங்க.
ஆ ஆமாம்.
சரி சரிங்க. கூட்டம் அதிகமாக இருக்குது. ஆடு விற்பனையாளர் அதிகமாக வந்துருக்குறாங்க. ஆனால் வாங்குறவங்க தான் அதிகமாக இந்த வாரம் வரலைங்க.
வரலை, ஒருத்தர் வரல.
பொங்கல் முடிஞ்சு எல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு.
ஆமாம்.
சரி ஓகேங்க. சந்தையில் பார்த்தாவே தெரியும் விற்பனைக்கு நிறைய பேர் ஆடுகள் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் வாங்குறவங்க தான் ரொம்பவுமே கம்மிங்க. கூட்டம் பாருங்க, இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எல்லா ரகமான ஆடுகள் இருக்குது. ஒவ்வொரு ஆடும் பாருங்க, ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நல்லா செம்மறியாடு குருமையாடெல்லாம் பாருங்க. இந்த வாரம் வியாபாரிகள் எல்லாருமே நிறைய பேர் சொன்னது இந்த வாரம் விற்பனை இல்லை, இருபதாயிரத்துக்கு வாங்கின குட்டி பதினாலாயிரத்துக்கு கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க ஒவ்வொரு வியாபாரிகள். நீங்கள் யூடியூப்பில் வீடியோ எடுத்து போடுறவங்க குட்டி இருபதாயிரம் முப்பதாயிரம் சொல்கிறீங்க அப்படிங்கிறாரு ஒவ்வொரு வியாபாரிகள். ஆனால் ஆட்டோட விலை நாங்கள் சொல்கிறதில்ல, அவங்க சொல்கிறத தான் நாங்கள் பதிவிடுறோங்க. நாங்களாக வந்து இந்த ஆடு இவ்வளோ விலை வருது அப்படின்னு சொன்னால் தான் தப்பு. அவங்க சொல்கிறத மட்டும்தான் நாங்கள் பதிவிடுறோம். எல்லா வீடியோவிலும் அதான் சொல்லியிருக்கோம். சார் இந்த ஆடெல்லாம் விலை முடிஞ்சதுனால தான் அந்த அடையாளம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த கடை வந்து பதினாலாயிரம் ரூபா சொல்லியிருக்கிறோம். இந்த பல்லு ஃபுல்லாக செம்மறி ஆடுகள் விற்பனைக்கு வருங்க. செம்மறி ஆடுகள் இந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ரூபா அஞ்சு ரூபா அந்த ரேட்டு தான் வரும்.